விளையாட்டு மாடு, அருமையான மாடு. மதுரை மாவட்டம் மேற்கு இளைஞர். சூப்பர் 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 மாடு. விளையாட கேட்டுக்க, நல்லா வரும் அந்த மாடு. பிஜேபி காத்து இந்த மாடு, அருமையான மாடு. ஆமா, பிஜேபி காத்து இந்த மாடு. ஆமா, கிட்டத்தட்ட விளையாட்ட மாடு சூப்பர். அடாடாடா, விளையாண்டுக்கிட்ட மாடு, அருமையான மாடு, சூப்பரா பிடிச்சாப்ல. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. புடிச்சுப்பார் ஒருவர் ஒருவப்பா, சூப்பர் மாடு. ஆகா அதான் அதான் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. கருப்பா இருந்த கால்நடை படுத்துற அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆகா அதான் மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். மதுரை மாவட்டம் ஆத்மா அறக்கட்டளை திருவானூர் நம்பராஜ் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ராமநாதபுரம் இப்ப போன மாடு முதலாம் எம்எல்ஏ மாடு. இந்த மாடு சித்தார் சித்தார் சாமான் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஏப்பா சித்தர் மாடு, சித்தர் மாடு, சித்தர் மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு. பிஆர் மலவன்சி மாடு, எங்க அம்மா மாடுடா. ஏ அருமையான மாடு, ஓ அருமையான மாடு, சூப்பர். புடிச்சு பாத்துக்க, புடிச்சு பாத்துக்க, அருமையான மாடு. மாடு ஒரு வீரர் வெற்றி பெற்றாங்க.
ஓரமா
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு பெருமாடு, மாடு பெருமாடு. மதுரை மாவட்டம் கண்ணாமலை பிஆர் வச்சிருக்கேன். அடுத்த மாடு, அடுத்த மாடு பிஆர் பேரவை நூறு மாடு.
தம்பி மாடியா
ஏ குணம். மதுரை மாவட்டம் வர்ற மாடா ரைட்டு ராஜானே.
விடியா.
ஏன்டா அழுத்த மாடே பிடிக்கிற? பிடிக்கிற அழுத்த மாடு இருக்க, அழுத்த மாடியா?
ஓடு
அழுத்த மாடே பிடிச்சிருக்கானே சாமி.
ஐயா. எல்ஐடிசி ஜிஆர்எஸ் நண்பர்களே, கொஞ்சம் ஆளுகளை வெளியேற்றி விடுங்க. அங்கிட்டு போக மாட்டோம், வெளியேற்றுங்க.
அப்பா ஓமச்சந்திரன் ஆரோக்கியம் அப்படி இப்படி அப்படி இப்படி மாடு பிடிமாடு, மாடு பிடிமாடு.
நீங்களே முன்னாடி வந்து
அருமையான மாடு, ஒரு ஆள் ஒரு பாப்பா சூப்பர் மாடியா. நலன் பெற்ற மாடு, அருமையான மாடு. எங்களது ஜல்லிக்கட்டு விழாவின் அழைப்பை ஏற்று வருகை விருதுல மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேஷ் அவர்களை வருக வருக என்ற கிராமத்தின் சார்பாக அன்புடன்.
ஆம்புலன்ஸ்
ஆம்புலன்ஸ் கால்நடைத்துறை ஆம்புலன்ஸ் வாங்க, வாங்க உள்ள. கால்நடைத்துறை ஆம்புலன்ஸ் உள்ள வாங்க.
கால்நடைத்துறை
ஒரு மாடு வாங்க உள்ள. மாடு மாடு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி கரெக்ட். கொடி மாடியா, கொடி மாடு, கோடி சாரி சாரி கோடி மாடு. மதுரை மாவட்டம் மட்டப்பாறை மாடுபிடிகள் கோடி மாடு. சாரிப்பா.
கொஞ்சம் பின்னாடி போய்க்கலாம். மாட்டுக்காரர் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ஆர் எம் செல்வம் ராஜா வழங்கும் ரொக்க பரிசு 500. ஆர் எம் செல்வம் ராஜா ரொக்க பரிசு 500 ரூபாய் ரொக்க பரிசு. மதுரை மாவட்டம் மட்டப்பாறை. Super super super
sir. அன்வீடு பாங்க
super super. மாடு வெற்றி பெற்றது.
கட்டி விட்டுருங்க சார்.
ஆர் எம் செல்வம் ஏன் ராஜா அவர் வழங்கும் ரொக்க பரிசு.
மாடு
சூப்பர் சூப்பர் சூப்பர். வெள்ள புல்லட்டு, வெள்ள புல்லட்டு. மாடு வெற்றி பெற்றது. தம்பி மாடு தம்பி, ஏ மாடு தம்பி, ஏ
மாட்டுக்காரர் வாங்க, ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க
பச்சை பண்ணி
ஐயா. பின்னாடி மாடு
கஸ்டமர் மாடு எதிரி அம்மன் பிரேஸ் பண்ணலாம்.
லோடு முருகன் மாடு, லோடு முருகன் மாடு, மாடு ஐயனார் கோயில் மாடு, ஐயனார் கோயில் மாடு. தம்பி விட்டுறாதீங்க, தம்பி விட்டுறாதீங்க.
மாடு
சூப்பர் சூப்பர் சூப்பர். இருக்குது மாடு ஒரு மாடு. தம்பி
சூப்பர் மாடு.
சக்கிமங்கலம், சக்கிமங்கலம் பொன்னம்பலம் சங்கர் மாடு. சக்கிமங்கலம் பொன்னம்பலம் சங்கர் மாடு, சங்கர் மாடு. சக்கிமங்கலம் பொன்னம்பலம் சங்கர் மாடு. சூப்பர் மாடு வெட்டிட்டது.
சார் கொஞ்சம் காவல்துறை சார் ரவுண்ட் வந்து கொஞ்சம் முன்னாடி விளையாடுமா
சூப்பர் மாடு வெட்டிட்டது.
இருக்காங்க.
வெள்ளிமலையாண்டி கோயில் காளை மாடு குடி மாடு, மாடு கருப்பர் தட்டத்தரசி கோயில் மாடு, தட்டத்தரசி கோயில் மாடு, தட்டத்தரசி கோயில் மாடு. சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. மாடு வெட்டிட்டு
கொஞ்சம் பார்த்து சார் மாடு
அறிவு, மாட்டின் பெயர் அறிவு.
வெளியே போங்க.
அவனியாபுரம் லோடுமேன் முருகன் சார்பாக மனோஜ் மாடு. மாட்டின் பெயர் அறிவு, மாட்டின் பெயர் அறிவு. மாடு வெட்டி விட்டது. கருப்பசாமி கம்பள கருப்பர், கம்பள கருப்பர் மாடு பிடி மாடு. மாடு முனேஷ் கருடன். தம்பி கொம்ப பிடிக்காத தம்பி, ஒரு ஆளு மாடு வெட்டி விட்டது தம்பி.
பேரு வந்து அசோகா. கொஞ்சம் எங்க மேடைக்கு கொண்டு வர மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். அந்த காணாமல் போன போனை எடுத்தவர் பேரு அசோகா. கொஞ்சம் போனை சேர்த்து கொண்டு வாங்க. உரியவர் இங்க வந்திருக்காரு.
அருமையான மாடியா தொட்டு பாரு. ஓசியில ஓட்டா, ஓசியில ஓட்டா.
மாடு
தரமே மாடியா, தரமே மாடு.
மாடு வருது பின்னாடி.
குருத்துற மாநிலம் பள்ளி நினைவாக, கள்ளக்குறிச்சி கொப்பம் நினைவாக ஓடுறோம்.
மாடு
அரங்கா சந்தர ஏய் இந்த நடத்திக்கிட்டே இருக்கணும்.
ஏய்,
அஞ்சூர் நாடு வந்து எஸ்எம்கே. ஒரே ஒரு புள்ளி, ஒரே ஒரு புள்ளி, ஒரே ஒரு புள்ளி. சூப்பர் சூப்பர் சூப்பர், ஒரே ஒரு புள்ளி. என்னோட மாட்டுக்காரங்க சுத்தலாம் மட்டும்.
எங்க மாட்டுக்காரர் கொஞ்சம் விளைவிக்குங்க.
ஏய், என்னடா நடக்குது?
மாடை எப்படி பிடிக்கிறது?
ஏய், பூராமே அவங்க தான் சுத்தம்.
சார், எங்கிட்ட வந்து பாருங்க சார்.
அடுத்து போட்டு. ஏய், மாட்டை வெளியே தூங்க. அஞ்சூர் நாடு வந்து எஸ்எம்கே.